அடுத்து இப்போ கேள்விக்கு போவோம். என்ன கேள்வின்னா, அதாவது வாட்ஸ்அப்பில் வந்த கேள்வி வந்து சமகால நிகழ்வை இழுத்துருச்சு நிறைய நேரத்தை, ஒரு மணி நேரத்துக்கு மேலே. அதனால் இப்போ மார்க்க கேள்விகள் வருகிறது. அவர் என்ன கேட்குறாருன்னா, வட்டி ஹராம் என்று சொன்னீர்கள், அதாவது வட்டி தான் பெரிய பாவம்னு சொன்னீங்க. நான் ஆயுத பூஜை அன்று வந்த கடலையை என்ன அறியாமல் சாப்பிட்டு, இதுவும் பாவம் தானே, வட்டி ஹராமுங்கிறீங்க, ஆயுத பூஜைக்குன்னு வந்த ஒரு பொருளை நான் நினைஞ்சிட்டேன் சாப்பிட்டேன், அதுவும் ஹராம் தானே. இந்த நிலையில் நான் இறைவனுக்கு செய்த பாவமாகுமா, எனக்கும் பாவம் செய்த நிலை ஏற்படுமா அப்படின்னு கேட்குறார். அதாவது ஆயுத பூஜை முஸ்லீம் அல்லாத மக்கள் நமக்கு தர்ற உணவு இருக்குல்ல, அந்த உணவுகளை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கணும். என்ன பிரிக்கணும் என்று கேட்டால், இஸ்லாம் அனுமதித்த உணவுகளை அவங்க தருவார்களேயானால் முஸ்லீம் இல்லைங்கிற காரணத்துக்கு நம்ம மறுத்துடக்கூடாது. முஸ்லீம் அல்லாதவங்களும் என்ன செய்கிறாங்க, அவங்க நமக்கு விருந்தளிக்கிறாங்க, ஒரு அன்பளிப்பை தர்றாங்க என்று சொன்னால் முஸ்லீம் அல்லாதவர்கள் தருகிறார்களே என்பதற்கு நம்ம புறக்கணிக்கக்கூடாது. சரியா? என்ன புறக்கணிக்கும் என்று கேட்டால், அவங்க தருவது நம்ம மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதாக இருக்குதா? அப்படி இருந்தால் அது முஸ்லீமே தந்தாலும் நம்ம சாப்பிட மாட்டோம். ஒரு பன்றி நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது, முஸ்லீம் பேரில் உள்ள ஒருத்தன் என்ன செய்கிறான், பன்றி சூப்பு குடிங்கன்னு தர்றான். முஸ்லீம் தர்றான்னு குடிப்போமா? அவன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு நம்ம பார்க்க மாட்டோம். இது ஹலாலா ஹராமான்னு பார்ப்போம். இது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குதா, அந்த மாதிரி பார்த்து நம்ம என்ன செய்வோம், பிரிச்சுக்கிடுவோம். அந்த வகையில் நமக்கு என்னென்னலாம் தடுக்கப்பட்டிருக்குன்னா, இந்த உயிரினங்கள் இருக்குல்ல, அது முறையாக பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்படலைன்னு வைங்க, அந்த நான்வெஜ்ஜு ஐட்டங்களாக இருந்தால் அதை நம்ம வந்து முறையாக இருக்கலன்னு தெரிய வந்தால் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து இறைவன் அல்லாஹ் தான் இறைவன் நம்ம நேர்த்திருக்கிறோம். இறைவன் இடத்தில் அல்லாஹ்வை தவிர வேற யாரையாவது வைத்து அதுக்கு பூஜை படைகள் என்று செஞ்சு அந்த ஒரு உணவு புனிதமாகிவிட்டது என்று சொல்லி அதை நமக்கு தந்தார்களேயானால் அதை மட்டும் நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டால் அது இப்போ இப்படி புனிதமாகாது. இறைவனுக்கு மட்டும் நீங்கள் இந்த உலகமே இறைவனுக்கு மட்டும் ஒரு இறைவனுக்கு உரியதாக இருக்கும் பொழுது நீங்கள் இறைவனுக்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த இதை செய்யும் பொழுது அதை நீங்கள் சாப்பிட்டா அந்த கொள்கை நீர்த்து போயிடும். அப்படிங்கிறதுக்காக இஸ்லாம் வந்து பூஜை செய்யப்பட்டது, இறைவன் அல்லாதவர்களுக்கு படையல் செய்யப்பட்டது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. இதில் கூட முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் என்பதற்காக சொல்லப்படலை. முஸ்லீமே ஒருத்தன் இருக்கிறான், நாகூர் ஆண்டவருக்காக இதை நான் வந்து பாத்தியாவது இருக்கேன்னு கொண்டாந்து தரேன், நாங்கள் சாப்பிடக்கூடாது. அவன் முஸ்லீமான்னு நாங்கள் பார்க்க மாட்டோம். இது ஏன் நாகூர் அவரே ஒரு மனசு மூத்தப்பட்டார், அவர் பேரில் ஏன்டா இதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி இறைவன் அல்ல அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது 4 விஷயங்கள் ஹராம்ங்கிறான். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, தானாக செத்து போனது ஹராம், அறுக்காமல் சாப்பிட்றது இருக்குல்ல அது செத்து போனது ஹராம். ஓ தமு, அறுக்கும்போது ரத்தம் வெளியேறுதுல அந்த ரத்தத்தை நம்ம சாப்பிடக்கூடாது, அது ஹராம். உலகமுல் ஹின்சீர், பன்றி இறைச்சி ஹராம். நாலாவதாக அல்லாஹ் சொல்வது ஒமா உஹில்லலி கைரில்லா, அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்காக வந்து பூஜிக்கப்பட்டது, படையல் செய்யப்பட்டது, இது சாப்பிடாதீங்க. அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியதாக இருந்தால் சாப்பிடுங்க. வேற ஒரு தெய்வத்துக்குன்னு அதை வந்து பலி செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு புனிதம்னு கருதுறாங்க, அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிறோங்க. முஸ்லீம் பேரில் இருந்து செஞ்சாலும் நம்ம சாப்பிட மாட்டோம், இந்து முஸ்லீம்ங்கிற அடிப்படையில் இல்லை. இப்போ அவர் கேள்வி என்னன்னு கேட்டால் அது அவருக்கு விளங்கி இருக்குது. ஆயுத பூஜை என்று ஒரு நாள் நமக்கு தர்றாங்க. அதிகமான இந்து சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இப்போ இதெல்லாம் விளங்கிட்டாங்க. முஸ்லீம்களுடைய நம்பிக்கையை பற்றி ஓரளவுக்கு அறிந்து வைத்து இருக்கிறார்கள். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்பா இந்தாங்க இது பூஜையெல்லாம் செய்யலை, உங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சது, சும்மா சாப்பிட்றதுக்கு உள்ளது என்று சொல்லி அந்த அன்னைக்கு சில உணவுகளாக உணவு என்று சொல்லி தருவார்களே ஆனால் அதை நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். இந்தாங்க இது பூஜை புனிதமான இருந்தாங்க அப்படி தந்தாங்கன்னா இதை நாங்கள் மார்க் எங்களுக்கு தடை இருக்குது, இறைவனுக்கு மட்டும்தான் அந்த பூஜை செய்யணும்னு நாங்கள் கொள்கையில் இருக்கிறோம், இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாதிரி வந்துடும், கொள்கை நீர்த்து போயிடும், அதனால் நீங்கள் இது இல்லாத சாதா உணவுனா நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லி நல்ல அன்பான முறையில் புரிய வைத்து, இது முஸ்லீமே கொண்டாந்து இப்படி செஞ்சு தந்தாலும் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு துவேஷம் இல்லை என்பதை நீங்கள் விளக்கி அதை தெரியப்படுத்த நம்ம கடமை இருக்குது. இப்போ அவருடைய கேள்வி என்னன்னு கேட்டால், ஆயுத பூஜை வந்து கடலை கொண்டு வந்திருக்கிறாங்க, தெரியாமல் சாப்பிட்டேங்கிறாரு. அப்படின்னா அந்த பூஜை செஞ்சுருக்காங்கன்றத அடிப்படையெல்லாம் கேட்குறாரு. குற்றமாகுமாண்டு. குற்றம் தான், குற்றத்தை செஞ்சால் குற்றம் தானே, குற்றம்னு அறிவிக்கப்பட்டதை செஞ்சால் குற்றம் குற்றம்தான். ஆனாலும் குற்றங்களை எப்படி அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான் என்று சொன்னீங்கன்னு கேட்டால், அதாவது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னம தௌபத்து அலல்லதீன யாமலூன சுஅபி ஜஹாலத்தின், அறியாமல் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் தௌபா இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது. சும்மா யதூபுன மின் கரீபின், செய்துவிட்டு சீக்கிரத்தில் தௌபா செய்து கொள்கிறார்கள். அதாவது தப்பை செஞ்சிடறாங்க, ஆஹா செஞ்சிட்டோமே யாரெல்லாம் என்னை மன்னிச்சிரு என்று யார் செய்கிறார்களோ அவங்களுக்கு தௌபா பாவ மன்னிப்பு உண்டுன்னு நல்லா சொல்கிறான். இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்க, உடனே யாவும் வந்துருச்சு, யாரெல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சீங்க, இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டீங்க, உளமாற கேட்டீங்க, அல்லாவுக்கு பயந்து மறுமைக்கு பயந்து கேட்டீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு வச்சுக்காத, அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய ஒரு அல்லாஹ் தனக்கு ஒரு விஷயத்தை கடமையாக்கி கொண்டதாக சொல்கிறான். 6:54 வசனத்தில் சொல்கிறான், கதப ரப்புக்கும் அலா நப்சிஹி ரஹமா, உங்கள் இறைவன் தன் மீது ரஹமத்தை, ரஹமத்துன்னா மக்களுக்கு அருள் செய்வதை, உயிரினங்களுக்கு அருள் செய்வதை கடமையாக்கி கொண்டான். அல்லாஹ் வந்து நமக்கு எந்த அருளும் செய்ய வேண்டியதில்லை, அவன் எஜமான், நம்மளை அனுசரிக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், தனக்குத்தானே ரஹமத்தை கடமையாயிட்டான். நான் அருள் செய்கிறேன் கடமை, எவனையும் எனக்கு கடமையாக்கல, நானே ஆக்கி கொண்டேன், உங்களுக்கு அருள் செய்வதை கடமையாக்கி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த அருளை விளக்குறான். எப்படி அருள்னா எப்படி அருள்?
மண் அமில மின்கும் சு அம்பி ஜஹாலத்தின், யார் உங்களில் அறியாமல் ஒரு தீமையை செய்து விடுகிறீர்களோ, சும்ம தாப மிம்பாதிகி, பிறகு திருந்திக் கொள்கிறீர்களோ, வாசலக சீர்படுத்திக் கொள்கிறீர்களோ, ஃபஅன்னஹு கஃபூரு ரஹீம், நான் மன்னிக்கிறேன், அல்லாஹ் மன்னிக்கிறவன். இதுதான் ரஹமத்து. அல்லாஹ் வந்து ரஹமத்தை கடமையாக்கிக்கிட்டான்னு சொன்னால், நீ தப்பு செஞ்ச நான் மன்னிக்க கூடாதுன்னு சொன்னால் ரஹமத்து இல்லைன்னு அர்த்தம். நீ தப்பு செஞ்சு திருந்திட்டியா, நான் உன்னை மன்னிப்பேன். அப்படியான ஒரு இறைவனைத்தான் இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, அறிமுகம் செய்கிறது. அதனால் உங்களுக்கு இந்த மன்னிப்பு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் அழட்டிக்கிற தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் மன்னிப்புடைய வாசல் எங்கே அடைக்கப்படுது அப்படின்னு சொன்னால், அதாவது உலைசத்தி தௌபத்து, பாவ மன்னிப்புங்கிறது கிடையாது. யாரு கிடையாது? லில்லதீன யாமலூன செய்யாத், யார் தீமைகளை செய்கிறார்களோ செய்துவிட்டு, ஹத்தா இதா ஹலர அகதஹமுல் மௌத், மரணம் அவருக்கு நெருங்கி வந்துவிடும் பொழுது, சக்கராத் வந்துருச்சு, இந்த சாவ போகிறோம், மரணத்தினுடைய இறுதி நேரத்தை நெருங்கி விட்ட பிறகு, இன்னி துபுத்துல் ஆன், இப்போ நான் தௌபா செய்து விட்டேன் என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு தௌபா இல்லை. பாவ மன்னிப்பு எப்போ இல்லைன்னு கேட்டால், நல்லா தெரிஞ்சு போச்சு, இன்னும் 5 நிமிஷத்தில் கதை முடிஞ்சிரும்ண்டு. அப்போ என்ன செய்கிறான், யாரெல்லாம் என்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சிக்க, அது முடியாது. அந்த சக்ராத் கடைசிலே மரணத்தினுடைய எல்லைக்கு வருவதற்கு முன்னாடி மரணம் வந்துருச்சுங்கிற ஒரு மனுஷனுக்கு எல்லாம் காட்டிடுவான். மலக்குகள் வருவாங்க, அதெல்லாம் சொல்லப்படுதுல, அதெல்லாம் தெரியும் பொழுது நமக்கு மௌத்து வந்து விட்டது என்று ஒவ்வொருத்தனும் உணர்வான். அப்படி உணர்ந்த உடனே அல்ல அறிவிச்சு தந்த பிறகு இப்போ என்ன மன்னிப்பு கேட்கறது? இனிமேல் கதையே முடிய போது, இனிமேல் வாழ போகிறது இல்லை. நீ திருந்தி நல்ல வழியாக வாழ்கிறவனுக்கு தான் மன்னிப்பு. நீ எல்லாத்தையும் செய்யலாம், செஞ்சு போட்டு கடைசி நேரத்தில் இப்படி செஞ்சீங்கன்னா எப்படி சரியாக வரும்? அப்படிங்கிறதுக்காக வேண்டி யார் வந்து அந்த மௌத்து நெருங்கின உடனே தௌபா கேட்கிறார்களோ அவங்களுக்கு தான் இல்லை. அப்போ எந்த பாவத்தை நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் அந்த மரணம் வந்து விட்டது என்று அல்லாஹ் உங்களுக்கு எப்போ அந்த காட்டுறானோ அந்த சில நிமிடங்கள், சில மணி துளிகள், அந்த டயத்தில் நீங்கள் தௌபா செஞ்சால் அதுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது, மன்னிக்க மாட்டான்ல. அதே மாதிரி மரணிக்கும் பொழுதே காஃபிராக இறை மறுப்பாளர்களாக மூத்தாயிட்டாங்கன்னு வைங்க, அப்படி மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களோட எந்த தவறுகளுக்கும் என்ன கிடையாது, மன்னிப்பு கிடையாது என்று இந்த 4வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம்? நீங்கள் செஞ்ச தப்பு தான், தப்பு நியாயமாக ஆகாது. நீங்கள் நினைத்தால் என்ன செய்யலாம்? நீங்கள் நினைத்தால் நீங்கள் கண்டிப்பாக அல்லாவிடத்தில் வந்து எல்லாம் நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், இது தவறு தான், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் அழுது அல்லாட்ட தௌபா செய்து முன்னாடி செய்து இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். செய்யாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் கேட்டாலும் மன்னிச்சிருவான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அம்புசியும், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்ட எனது அடியார்களே, லா தக்னத்தும் ரஹமத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் அருளில் நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ் வந்து இவனை மன்னிக்க மாட்டான், அவனை மன்னிக்க மாட்டான், இதை மன்னிக்க மாட்டான், அதை மன்னிக்க மாட்டான் என்று நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழந்துடாதீங்க. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியா, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறவனாக இருக்கான். ஏன் நம்பிக்கை இழக்கிற? நீ என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறவனாக இருக்கிறான். அதுவும் யாரை கூப்பிட்றான்ல அந்த வசனத்தில், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்டு எனது அடியார்களே, பாவிகளை கூப்பிட்றான், பாவிகளே நம்பிக்கை இழந்துடாதீங்க, மன்னிக்கிறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான் திருக்குர்ஆனில் சொல்கிறதுனால நமக்கு உங்களுக்கு அப்படி செய்திருந்தாலும் இப்போ உணர்ந்தானே கேள்வி கேட்குறீங்க, அல்லாட்ட உணர்ந்துட்டீங்கன்னா முடிஞ்சு வச்சுக்காத.